செய்தி சேகரிப்பதற்காக வந்திருக்கக்கூடிய அனைத்து ஊடக நண்பர்களையும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். திமுகவினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் அறிக்கையில திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழ்நாட்டில விவசாயத்திற்கு உரிமை மின்சாரம் கேட்டு காத்திருக்கக்கூடிய ஆறு லட்சம் விவசாயிகளுக்கு உடனடியாக தொண்ணூறு நாட்களிலே அனைத்து விவசாயிகளுக்கும் மின் இணைப்பு வழங்கப்படும் என வாக்குறுதி அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாக்குறுதியை கொடுத்து திமுக வென்று ஆட்சிக்கு வந்தாச்சு. நாலு வருஷம் ஆயாச்சு. இதுவரைக்கும் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் மின் இணைப்புகள் கொடுத்திருக்கிறதா சொல்றாங்க. ஆனா யாருக்கு கொடுத்தாங்க, எந்தெந்த ஊர்ல கொடுத்தாங்க, எந்த மாவட்டத்துல கொடுத்தாங்க அப்படிங்கிற ஆவணமே இது வரைக்கும் வெளியிடப்படவே இல்லை. விவசாயிகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சாதாரண வரிசையில பத்தாயிரம் ரூபாய் கட்டி, இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கட்டி, ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டி பத்து வருஷத்துக்கு மேல காத்திருக்கிறாங்க. அவங்க விவசாயமே பண்ண முடியல. கரண்ட் இருந்தா தான் தண்ணி எடுத்து மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி நம்ம காய்கறி உற்பத்தி பண்ண முடியும், அவங்க வாழ்வாதாரம் நடக்கும். ஆனா ஆறு லட்சம் விவசாயிகளை இந்த அரசு காக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. அதுவும் இந்த ஒசூர் கோட்டத்துல விவசாயிகளுக்கு தயார் நிலை விண்ணப்பம் வழங்கி மூணு வருஷம் ஆச்சு. ரெடினஸ் போட்டு மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷம் ஆகியும் கொடுக்காம விவசாயிகள் தினசரி நடந்து நடந்து செருப்பு தேஞ்சுதான் மிச்சம். அவ்வளவு ஒரு மோசமான ஊழல் இங்க நடக்குது. சீனியாரிட்டி லிஸ்ட வயலேஷன் பண்ணி முன்னுரிமையில் இருக்கிற விவசாயிகளுக்கு கொடுக்காம காசு வாங்கிட்டு மற்ற விவசாயிகளுக்கு கொடுத்திருக்கிறாங்க. இது அநியாயம், இது சட்ட விரோதம். எல்லா வேலையும் முடிச்சு மீட்டர் மாட்டியாச்சு, பொட்டி மாட்டியாச்சு, இன்னும் மின் இணைப்பு கொடுக்கவே இல்லை. அது போக பாத்தீங்கன்னா இந்த ஒசூர் கோட்டத்துல மட்டும் இந்த பூந்தோட்ட மின் இணைப்புகள் சொல்லக்கூடிய அந்த யூனிட்டுக்கு மூணாயிரம் ரூபாய் செலுத்தக்கூடிய மின் இணைப்புகள் நிறைய இருக்கு. உரிமை மின்சாரம் வாங்குற விவசாயிக்கு உற்பத்தி செஞ்சு அவங்களுக்கு வருமானம் கட்டுப்படியாகிற வருமானம் இல்ல. இதுல அவங்க கட்டணம் கட்டி அவங்க தப்பிக்க முடியுமா? ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா பதினையாயிரம் இருபதாயிரம் கட்டிட்டு இருக்கிறாங்க. கடனாளி ஆயிட்டு இருக்கிறாங்க, சொத்தை வித்துட்டு இருக்கிறாங்க. எல்லா விவசாயிகளுக்கும் இந்த உரிமை மின்சாரத்தை கட்டணம் இல்லாமல் வழங்க வேண்டும். தமிழக அரசு தட்கல் திட்டத்துல பணம் கட்டி விவசாயிகளுக்கு உடனடியாக வழங்க வேண்டும். சாதாரண திட்டம் பத்தாயிரம் ரூபாய், இருபத்தி ஐயாயிரம் ரூபாய், ஐம்பதாயிரம் திட்டங்கள்ல பதிவு செய்து காத்திருக்கிற விவசாயிகளுக்கு திமுக தேர்தல் வாக்குறுதியில வாக்குறுதி அளித்தபடி உடனடியாக வழங்க வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் பூந்தோட்ட முன்னிணைப்புகளை பெற்று கட்டணத்தை செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய உழவர் பெருமக்களுக்கு உடனடியாக கட்டணம் இல்லாத உரிமை மின்சாரத்தை வழங்க வேண்டும் என தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பிலே இன்னைக்கு ஒசூர்ல இருக்கிற கோட்ட பொறியாளர் அலுவலகத்தின் முன் நாங்கள் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறோம். நாங்க காத்திருப்பு போராட்டத்தை நடத்துவதற்கு தான் அனுமதி கேட்டோம். காவல்துறை மறுத்து இன்னைக்கு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. இந்த கோரிக்கைகள் எல்லாம் விரைந்து ஒரு மாச காலத்துக்குள் நிறைவேற்றலாம். இனிமே நாங்க அறிவிக்க மாட்டோம். நேரடியா குடும்பத்தோட வந்து ஆடு மாடுகளோட வந்து மின்சார அலுவலகத்துக்குள்ள குடியேறும் போராட்டத்தை நடத்துவோம். கோரிக்கை நிறைவேறினா தான் கலைஞ்சு போகும். எனவே இன்றைய ஆர்ப்பாட்டத்தை உரிய வகையிலே தமிழ்நாடு அரசும் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களும் மின்சாரத்துறை அமைச்சரும் கணக்கில் எடுத்துக்கொண்டு விவசாயிகளுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
பெயர் பொறுப்பு.
வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, நிறுவனர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம்.